சேவை வந்தாலும் அந்த குருதசை வந்து எதையும் பாதிக்காது. நம்ம இப்படி தான் பலன் எடுத்துக்கணும். அதை விடுத்து அந்த மாதிரி கொண்டு போகக்கூடாது. இது எங்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் வருது அப்படின்னா, நஷ்ட ஜாதகம் அப்படின்னு ஒன்று போடுவோம். ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லை, ஒரு பிரச்சனை ஜாதகம் போடுறோம், அல்லது ஆருடம் பார்க்குறதுக்கு ஒரு ஜாதகம் போடுறோம் அப்படின்னா அது வந்து நஷ்ட ஜாதகம் அப்படின்னு பேர். அந்த இடத்துல தான் இந்த கிரகத்தினுடைய தன்மைகள் சந்தியில் இருந்தால் கடுமையை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படின்றத நம்ம எடுக்கணும். அப்போ அதில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கிரகங்கள் நிற்கக்கூடிய அமைப்பில் ஒரு கிரகம் திரைக்கோணத்தில் நிற்கணும். ஒன்று ரெண்டு மூணு, மொதல் பத்து டிகிரி, ரெண்டாவது பத்து டிகிரி, மூணாவது பத்து டிகிரி, மொதல் பத்து டிகிரி, ரெண்டாவது பத்து டிகிரி, மூணாவது பத்து டிகிரி. அப்போ அந்த திரைக்கோணத்தை வந்து, அதாவது ஒரு ராசியை மூணா பங்குன திரைக்கோணத்தில் மொதல் பத்து டிகிரிக்குள்ள ஒரு கிரகம் உள்ளே வருது அப்படின்னா அந்த கிரகம் அதுலேயும் வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம், விரைவாக நகரக்கூடிய கிரகம், அதாவது மந்தகதியில் இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்கிறோம்னா சனி, ராகு, குரு கூட ஒரு வருஷத்தில் நகரக்கூடிய கிரகம். இதில் மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன், செவ்வாய், புதன், இதெல்லாம் கடகட நகரக்கூடிய கிரகங்கள். மந்தகதியில் சுக் வரக்கூடியது முதல் மந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி. இவங்களையெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டில் எடுத்து நம்ம வந்து அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது வந்து நஷ்ட ஜாதகத்தில் தான் அந்த பலனை நீங்கள் பார்க்கணும். அப்போது மொதல் பத்து டிகிரியில் இருக்கக்கூடியது உள்ளே வருது. அதாவது வந்து இந்த ராசி சந்தியிலே இந்த இடத்துல வந்து மொதல் பத்து டிகிரியில் இருக்கக்கூடியது அது அந்த பால்ய பருவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது விளையாட்டுத்தனமாக இருக்குமா அந்த கிரகம், பலனை வந்து பெருசாக தராதான். அதாவது நஷ்ட ஜாதகத்தில் இந்த குரு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுபதி பத்து புள்ளி மூணு டிகிரிக்குள்ள நாலு பாதங்களில் கேதுனுடைய பாதங்கள்னா இந்த குருவாகப்பட்டவர் லக்னாதிபதியாக இருக்கும் பட்சத்திலும் குறைந்த அளவு பாகையில் நிற்கும் பொழுது அந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த ஒன்று நாளுக்குடைய பாவம் லக்னாதிபதி வந்து ஓரளவுக்கு திண்ம பலனை இழந்தவராகவும் ஆன்ம பலனை இழந்தவராகவும் சுய நினைவு தப்பியவராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்லும். நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, வாசல், வண்டி, வாகனம், தாயார், இந்த உறவுகளுக்காக ஏங்கும். லோ டிகிரி எல்டின்னு வருது இல்லையா, அந்த லோ டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடியது எடுக்கும் பொழுது இது அதற்காக சிரமப்படக்கூடியது. எல்லாமே இருக்கும், ஆனால் அவர் அனுபவிக்க முடியாது அப்படின்றத சொல்லும். இது வந்து நம்ம ஆருடத்திலையும் பிரசன்னத்திலையும் நம்ம எடுத்தோம்னா அது கரெக்டாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய திரைக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பத்து டிகிரிக்கு பின்னால் இருக்கக்கூடிய இருபது டிகிரியில் சுக்கிரனுடைய பாதத்தில் நிற்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு.